வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். விஜய் டிவியில் ரொம்ப சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாகிற serial தான் மகாநதி serial. இது பலரோட ஃபேவரட் சீரியலாக இருந்து வருது. இந்த நிலையில் இந்த serial நடிக்கிற லீட் ஹீரோயின் இப்போது மாற்றப்பட்டிருக்காங்க. கடந்த 8 மாதங்களாக மகாநதி சீரியலில் ganga கதாபாத்திரத்தில் லீட் ஹீரோயினாக நடிச்சிட்டு வந்தவங்க தான் divya Ganesh. அவங்க ரொம்பவும் சூப்பராக தான் இந்த serial நடிச்சிட்டு வந்தாங்க. இதுக்கு முன்னாடி பிரதிபா அவங்க தான் ganga கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வந்தாங்க. பிரதிபா அவங்க இந்த சீரியலை விட்டு விலகினதுக்கப்புறம் divya அவங்க ganga கதாபாத்திரத்தில் ரீப்ளேஸ் பண்ணப்பட்டிருந்தாங்க. இந்த நிலையில் கங்காவாக நடித்த divya அவங்களும் இப்போது சீரியலை விட்டு விலகினதா தகவல் வெளியே இருக்குது. இதுக்கான சரியான காரணங்கள் என்னென்னு நமக்கு கிடைக்கல. கூடிய விரைவில் அதுக்கான தகவல்களை நாம் இங்கே கொடுத்துடலாம். கங்காவாக நடித்த divya அவங்களுக்கு பதிலாக வேறு யார் ரீப்ளேஸ் பண்ணப்பட போகிறாங்கன்றது கூடிய விரைவில் நமக்கு தெரிஞ்சிடும். கங்காவாக நடித்த divya அவங்கள நீங்கள் எவ்வளோ மிஸ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மகாநதி சீரியலை பொறுத்த வரைக்கும் கடந்த வாரம் அர்பன் மற்றும் ரூரல் ரெண்டு டிஆர்பி ரேட்டிங் பொறுத்த வரைக்கும் 4.55 டிஆர்பி ரேட்டிங் பெற்று ரொம்பவும் சூப்பரான டிஆர்பி ரேட்டிங்கில் தான் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.